விழிப்புணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே.
நீதி தேவதைகள் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறி தோல்வியுற்ற தெய்வம் ஒரு தெய்வமா? அடிதடி பாதைகள் ஆண்டவனுடைய பாதைகள் அல்ல. ஏன் இந்த துன்பங்கள், ஏன் இந்த வேதனைகள்? எழுந்து இந்த உலகத்தையே உலுக்க வேண்டும் என்றார். அந்த இசை என்னும் வெள்ளத்திலே ஓடோடி வந்த அந்த இளம் காற்று மெய்சிலிர்த்து சொன்னது,
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மனம் கவரும் மறையுரைகள் காணொளி தொடர்.
தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதர்களெல்லாம் மறந்த போது. நீதி தேவதைகள் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறி நீதி தேடி நெடிய பயணங்கள் மேற்கொண்ட நேரம் அது. காரணம், கள்ளமில்லா உள்ள ஒன்று கொடிய தீர்ப்புக்கு உள்ளாகி இருந்தது. கயவர்கள் அவரது உடலை குதறுவதற்கு கையளிக்கப்பட்டிருந்தது. சாட்டை அடிகள் அவரது உடலை ஒரு சாலன உழுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அடி உதை அவமானங்கள் அவரை எள்ளி நகையாட அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. இயேசுவில் இனியவர்களே, வாருங்கள், கல்வாரிக்கு போகலாம். நமக்காக, நம் ஒவ்வொருவருக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக, நாம் செய்த அநியாயங்களுக்காக துயர்பட வந்த தூயவனை பாருங்கள். முள்முடி அழுந்திய தலை, வேதனைகளின் வரிகள் விழுந்த நெற்றி, காய்ந்து போன உதடுகள், இரத்தத்திலே தோய்ந்து போன கன்னங்கள், தூசு படிந்த முகம், தூக்கம் இழந்த கண்கள், சிலுவை சுமந்த தோள்கள், இரத்த காயங்கள் படிந்த மேனி, சிலுவை மர பாரம் தாங்காமல் தட்டு தடுமாறி தள்ளாடி தள்ளாடி நிற்கும் கால்கள், கரடு முரடான அந்த கல்வாரி பாதையிலே நடந்து நடந்து ஓய்ந்து போன பாதங்கள், ஆணிகள் உரியப்படுகின்றன, ஆணிகள் அறையப்படுகின்றன, வெறியாட்டங்கள் வெற்றி கொடி நாட்டுகிறது, வெறிச்சோடிய விழாவிலே வேலொன்று பாய்ச்சப்படுகிறது. வேந்தனின் உடல் வெந்து தவிக்குதையா, வேதனையில் வெந்து தவிக்குதையா, துடியாய் துடிக்குதையா. செந்நீரில் தீட்டிய அன்பெனும் ஓவியம் கண்ணீரில் நனையுதையா.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே ஓர் உடலிலே இரண்டு மர துண்டுகளிலே மூன்று ஆணிகளிலே நான்கு திசைகளும் நாணி கோணி குறுகி போக ஐந்து காயங்களோடு அந்தோ அனாதையாய் தொங்குகிறார். இவர் கடவுளா? இவர் கடவுள் என்றால் ஏன் கெத்செமனி தோட்டத்திலே பிடிபட வேண்டும்? ஏன் மனிதர்கள் மத்தியிலே மிதிபட வேண்டும்? ஏன் சாட்டைகளால் அடிபட வேண்டும்? ஏன் அவரது உடல் உடைபட வேண்டும்? ஏன் சிலுவையிலே அவர் அறைபட வேண்டும்? கடவுள் என்றால் எல்லாம் வல்லவர் ஆயிற்றே. ஆண்டவன் என்றால் அடி உதை அவமானங்கள் இன்றி இந்த அவனியை ரட்சித்திருக்க முடியும் அல்லவா? இப்போது ஒன்றும் குறைந்து போகவில்லை. நீ உண்மையிலே கடவுளின் மகன் என்றால், நீர் கடவுளின் மகன் என்றால் சிலுவையிலிருந்து கீழே இறங்கி வாரும். ஒரு யூதன் கேட்கிறான். நியாயமான கேள்விதானே. புதுமைகள் பல புரிந்தானே, குருடர்களுக்கு பார்வை கொடுத்தானே, செவிடர்களுக்கு கேட்கும் செவிகள் கொடுத்தானே, முடவர்களுக்கு கால்கள் கொடுத்து நடைபயின்றானே, நோயுற்றவர்களுக்கெல்லாம் நலம்பல நல்கினானே, பேயுற்றவர்களுக்கு விடுதலை கொடுத்தானே, இறந்தவர்களுக்கு கூட உயிர் கொடுத்தானே. இப்படி எல்லாரையும் காப்பாற்ற தெரிந்தவனுக்கு தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லையா? இன்னொரு யூதன் கேட்கிறான். இதுவும் நியாயமான கேள்விதானே. அன்று அந்த இந்து நண்பனும் இதைத்தான் கேட்டான். ஏன் உங்கள் கடவுள் பிடிபட்டு அடிபட்டு இறந்து போனார்? தோல்வியுற்ற தெய்வம் ஒரு தெய்வமா? ஏன் செத்த கடவுளை கும்பிடுகிறீர்கள்? என்ன பதில் சொல்வது ஐயா? என்ன பதில் சொல்வது?
இக்காணொலிகளை தொடர்ந்து பெற இந்த வீடியோவின் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை லைக் பட்டனை சொடுக்கவும்.
இப்படியெல்லாம் மக்கள் பேசக்கூடாது என்பதற்காகத்தானே ராயப்பர் அன்றே வாளை எடுத்தார். நீரே இறை மகன் என்று பகிரங்கமாக அறிவித்த ராயப்பர் இறைமகனாயிரப்பது என்ற கேள்விக்கணி அவரது உள்ளத்தை ஊடுருவ உரையிலிருந்த வாளால் எதிரே நின்று கொண்டிருந்த படை வீரர்களின் கூட்டத்தை ஊடுருவுகிறார். ஆனால் இயேசுவோ, ராயப்பா, வாளை உரையிலே போடு, வாளை எடுத்தவன் வாளால் மடிவான் என்கிறார்.
ஆம், ஆண்டவரில் அழகானவர்களே, வாள் காட்டும் பாதைகள் வாழ்விற்கு இட்டுச் செல்லும் பாதைகள் அல்ல. வேல் காட்டும் பாதைகள் விடுதலைக்கு இட்டுச் செல்லும் பாதைகள் அல்ல. அடிதடி பாதைகள் ஆண்டவனுடைய பாதைகள் அல்ல. ஆனால் நம்மிலே எத்தனை பேர் அடிதடிகளிலே அடாவடி தனங்களிலே இறங்குகிறோம். நம்முடைய கலாச்சாரமே அடாவடி கலாச்சாரமாகத்தானே இருக்கிறது. டிவி திறந்தால் நாம் அங்கே காண்பதெல்லாம் என்ன? அடிக்கு அடி, உதைக்கு உதை, குத்துக்கு குத்து, வெட்டுக்கு வெட்டு, கொலைக்கு கொலை, பழிக்கு பழி, கற்பழிப்புக்கு கற்பழிப்பு, வெறிக்கு வெறி, வெறி பிடித்து அலையும் நாய்களைப் போல கட்டி புரளும் தெருவிலே கட்டி புரண்டு கொண்டிருக்கும் காட்சிகள். தயவு செய்து இதெல்லாம் பார்க்காதீங்க. உங்க குழந்தைகளையும் பார்க்க விடாதீங்க. காரணம், அடிதடி பாதைகள் ஆண்டவனுடைய பாதைகள் அல்ல. அடிதடி பாதைகள் அயோக்கியர்களின் பாதைகள், அராஜகர்களின் பாதைகள். அடிதடி பாதைகள் ஆணவங்களின் பாதைகள், அரக்கத்தனங்களின் பாதைகள். அடிதடி பாதைகள் அலகைகளின் பாதைகள், அழிவுகளுக்கு இட்டுச் செல்லும் பாதைகள். இறைவனுக்கு இசைந்த பாதை இன்னல்களின் பாதைகள். இறைமகன் இயேசு தழுவிக்கொண்ட பாதைகள் துன்பங்களின் பாதைகள். தூயவர் தெரிந்து கொண்ட பாதைகள் துயரங்களின் பாதைகள். இசையாஸ் ஆகமத்திலே இறைவாக்கினர் இசையாசுக்கு இறைவன் மனுவர் எடுக்கும் காட்சியை காட்டிய பொழுது அல்லல்கள் நடுவே நிற்கும் ஆண்டவனாகத்தானே வர்ணிக்கப்படுகிறார். துன்புறும் ஊழியனாகத்தானே சித்தரிக்கப்படுகின்றார். உருக்குலைந்த முகமாகத்தானே அவருடைய முகம் காட்சி தருகிறது. ஊருக்கு வெளியே தள்ளப்படும் ஊழியக்காரனாகத்தானே உருவகிக்கப்படுகிறார். ஒடுக்கப்பட்டவராக, அடக்கப்பட்டவராக, நொறுக்கப்பட்டவராக உன்னதன் காட்சி தருகிறார். ஏன் இந்த துன்பங்கள்? ஏன் இந்த வேதனைகள்? நான் மட்டுமா கேட்கிறேன்? அன்று அந்த இந்து நண்பனும் இதைத்தானே கேட்டான். calvary மலையிலே அந்த யூதர்களும் இதைத்தானே கேட்டார்கள். ஏன் ராயப்பரும் வாளை உருவி ஒரு வகையிலே வாயை திறக்காமல் இதைத்தானே கேட்டார். இன்னும் துன்பத்திலே துயரங்களிலே துவண்டு கொண்டிருக்கும் நம்மிலே பல பேர் கண்ணீரோடு, கவலைகளோடு, கதறல்களோடு இதே கேள்வியை தானே கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஏன் இந்த துன்பங்கள்? ஏன் இந்த வேதனைகள்?
இது ஆழமாய் வாழ அந்தரங்க இரகசியங்கள் காணொலி அலைவரிசை.
ஓங்கி வளர்ந்த காடு, அதிலே ஒய்யாரமாக ஒரு மூங்கில் ஊஞ்சலாடி கொண்டிருந்தது. அந்த காட்டிலே உள்ள மரங்களின் கிளைகளிலே நுழைந்து நுழைந்து விளையாடி கொண்டிருந்த அந்த இளம் காற்றும் இந்த இளம் மூங்கிலும் இனிய நண்பர்களாக மெல்ல மெல்ல மாறினார்கள். அந்த இளம் காற்று இந்த மூங்கிலை ஆட்ட இந்த மூங்கிலும் ஊஞ்சல் ஆடி மகிழ்ந்திருந்தது. பல நாட்கள் உருண்டோடின. ஒரு நாள் யாரோ ஒருவன் அந்த காட்டிற்குள்ளே நுழைந்தான். நுழைந்தவன் இந்த இளம் மூங்கில் பக்கமாக வந்து அதனை பிடித்தான். பிடித்தவன் அது அரிவாளால் அதை அப்படியே வெட்டினான். ஐயோ, என் கழுத்து அறுபடுகிறதே என்று அந்த இளம் மூங்கில் கதறியது. அங்கிருந்த அந்த இளம் காற்று அதோடு சேர்ந்து கண்ணீர் வடித்தது. வெட்டியவன் சும்மா இருக்கவில்லை. அதை துண்டு துண்டாக வெட்டி அதை கட்டி தனது தோளிலே வைத்து கொண்டு புறப்பட ஆரம்பித்தான். அப்போது அந்த இளம் மூங்கில், ஐயோ, என் சமூகத்திலிருந்து என்னை பிரிக்கிறானே, என்னுடைய பெற்றோர்களிடமிருந்து, உற்றார்களிடமிருந்து, உறவினர்களிடமிருந்து, நண்பர்களிடமிருந்து என்னை பிரித்தெடுக்கிறானே என்று துயரத்திலே துவண்டு போனது. அதை பார்த்த அந்த இளம் காற்று ஆறுதல் சொன்னது. அதை எடுத்துக்கொண்டு போனவன் வீட்டிற்கு சென்று பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியால் அதனுடைய உடலை கொத்துகிறான். ஐயோ, என் உடலெல்லாம் புண்ணாகிறதே என்று கூவி கதறி கதறி கண்ணீர் வடித்து அழ ஆரம்பித்தது. நட்பின் பாசத்தால் கூடவே வந்த அந்த இளம் காற்று கொஞ்சம் பொறுத்துக்கொள், கொஞ்சம் பொறுத்துக்கொள் என்றது. மூங்கிலாய் இருந்தது மெல்ல மெல்ல புல்லாங்குழலாய் மாறியது. அதன் உடலிலிருந்து, புண்பட்ட உடலிலிருந்து துவாரங்களின் வழியாக புனிதமான இசை வெளிப்பட ஆரம்பித்தது. பிறகு ஒரு நாள் ஒரு மேடையிலே அது இன் இசையை அள்ளி அள்ளி பொழிந்து கொண்டிருந்தது. அந்த இசை என்னும் வெள்ளத்திலே ஓடோடி வந்த அந்த இளம் காற்று மெய்சிலிர்த்து சொன்னது, புண்பட்டவன் பண்பட்டவன், புண்பட்டவன் பண்பட்டவன்.
புண்பட்டதால் தான் அந்த மூங்கிலுக்குள்ளே ஒளிந்திருந்த, அந்த மூங்கிலிலே மறைந்திருந்த அந்த புல்லாங்குழல் வெளிப்பட்டது. துன்பங்களும் துயரங்களும் பிரிவுகளும் வேதனைகளும் அதை பண்படுத்திய போதுதான் வாருலகே புகழும் அந்த புனிதமான இசையை அதனால் வெளிப்படுத்த முடிந்தது. ஆம், அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரிலே அழகானவர்களே, துன்பங்களும் துயரங்களும் ஒரு கசப்பான காடிதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நமக்குள்ளே, நம்முடைய உள்ளத்தின் உள்ளே ஆழங்களிலே ஒளிந்து கிடக்கும், உறங்கிக் கொண்டிருக்கும் உண்மைகள் எல்லாம், உயர்வான சக்திகள் எல்லாம், திறமைகள் எல்லாம், திண்ணிய திறமைகள் எல்லாம் எழுந்து இந்த உலகத்தையே உலுக்க வேண்டும் என்றார், இந்த உலகத்தையே புதிதாக உருவாக்க வேண்டும் என்றார், நம் நாடி நரம்புகளெல்லாம் அந்த கசப்பான காடியை குடிக்கத்தான் வேண்டும். தோல்விகளின் பாதைகள் தான் நம்மை வேள்விகளுக்கு இட்டுச் செல்லும் பாதைகள். வேதனைகளின் பாதைகள் தான் நம்மை சாதனைகளுக்கு இட்டுச் செல்லும் பாதைகள். துயரங்களின் பாதைகள் தான் நம்மை உயரங்களுக்கு இட்டுச் செல்லும் பாதைகள். தாழ்ச்சிகளின் பாதைகள் தான் நம்மை எழுச்சிகளுக்கு எடுத்துச் செல்லும் பாதைகள். இயற்கையை பாருங்கள். ஒடித்துவிடும் திராட்சை கிளைகள் தான் ஒடிந்து விடுமோ என்று அஞ்சுகின்ற அளவுக்கு திராட்சை குலைகளை தருகிறது. அறுந்து விடுமோ என்று அஞ்சுகின்ற அளவுக்கு இழுத்து கட்டப்பட்ட நரம்புகளிலேதான் இனிய நாதங்கள் புறப்படுகின்றன. ஒன்றை மட்டும் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். துன்பங்களை துயரங்களை நாமாக நமக்கு வரவழைத்துக் கொள்ளக்கூடாது. அது தற்கொலைக்கு சமமாகும். அடுத்தவர்களுக்கும் அதை ஏற்படுத்தக்கூடாது. மாறாக தானாக வரும் துன்பங்களை, தவிர்க்க முடியாத துயரங்களை, இயற்கையின் சீற்றத்தால் வருகின்ற அந்த துன்பங்களை, எந்த காரணமும் இல்லாமல் வருகின்ற நோய்களையும் நோக்காடுகளையும் கண்டு துவண்டு விடாமல் அந்த இயேசுவை போல அவைகளை தொட்டணைத்து கொள்ளும்போது நாமெல்லாம் தெய்வங்களாக மாறிவிடுவோம். அன்று தபோர் மலையிலே இயேசு ஒளிர்ந்ததை போல நாமெல்லாம் தெய்வங்களாக சுடர்விட ஆரம்பிப்போம். அப்போது தேரேது சிலையேது திருநாளேது, தெய்வங்களாய் மனிதரெல்லாம் மாறும்போது.
இக்காணொலியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. இதை உங்கள் நண்பர்களோடும் குழுக்களோடும் பகிருங்கள். மறக்காம இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. இக்காணொலியை ஒட்டி உங்களின் விலையில்லா கருத்துக்களை யூடியூப்ல பதிவு செய்யுங்க.